Praise the Lord. மீட்பெரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினால் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருடைய ஆசீர்வாதங்களோடு கூட இருப்பதாக. சங்கீத புஸ்தகம் தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் பதினோராவது வசனம், Psalms ninety one verse eleven. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். எவ்வளோ பெரிய அழகான ஒரு ஆசீர்வாதமுள்ள வார்த்தை பாருங்க. சாது சுந்தர் சிங் என்ற ஒரு தேவ மனுஷன் கர்த்தர் இல்லை என்று வாழ்ந்து கொண்ட அவருடைய வாழ்க்கையில் அவருடைய கிருபை அவருடைய வாழ்க்கையை தொட்டு கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்ற ஒரு வைராக்கியம் அவருக்குள் பிறந்தது. அவருடைய குடும்பத்தார் அவரை எவ்வளவாய் நேசித்தார்களோ, பாசம் வைத்தார்களோ, அன்பு பாராட்டினார்களோ, அவ்வளவாக அவரை தூக்கி போட்டார்கள். அவருடைய தாய் இறந்த பின்பு அவருடைய வாழ்க்கை மாற்றம் அடைந்தது. எல்லோரும் அவரை புறக்கணித்தார்கள். ஆண்டவருக்காக வாழ வேண்டும் என்ற ஒரு பக்தி வைராக்கியம் அவருக்குள் வந்தது. பல முறை பலவிதமான பிரச்சனைகளுக்கு மத்தியில் தன்னுடைய தூதர்களை அனுப்பி வைத்து கர்த்தர் அவரை காப்பாற்றின காலங்கள் உண்டு. ஒரு பெரிய சர்ப்பம் அவரை தீண்ட இருந்தது. கர்த்தர் தீங்கு வராதபடி பாதுகாத்தார். சில மிருகங்களிலிருந்து கர்த்தர் அவரை காப்பாற்றினார். பல மனித மிருகங்களிலிருந்தும் கர்த்தர் அவர் பல முறை காப்பாற்றிருக்கிறார். உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார் என்ற வார்த்தை சொன்ன அந்த கிருபை அவருடைய வாழ்க்கையில் நடந்தது. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. பல ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய மறைந்த அங்கிள் டிஜிஎஸ் தினகர் அங்கிள் ஆக்சிடெண்ட்டில் அவரும் அவருடைய மகளும் பாதிக்கப்பட்டார்கள். அந்த ஆக்சிடெண்ட்டில் ஸ்பாட்லேயே அவருடைய மகள் இறந்து போனாங்க. ஆனால் பாருங்க, அங்கிளை தூதர்கள் காவந்து பண்ணாங்க, பாதுகாத்தாங்க. அவரை கொண்டு இந்த தேசத்திற்கு செய்ய வேண்டியதை, உலக நாடுகளுக்கு செய்ய வேண்டிய ஊழியங்களை செய்து முடிக்க பல ஆண்டுகள் அவருக்கு கர்த்தர் கொடுத்தார், கிருபையை கொடுத்தார், இரக்கத்தை கொடுத்தார். ஆண்டவருடைய சத்தத்தையும் சித்தத்தையும் செய்து முடிக்கிறதுக்கு தூதர்களை கொண்டு கர்த்தர் காப்பாற்றியிருக்கிறார். இன்றைய அருமையான நாளில் கூட அருமையான அண்ணன் சாம்ஜெபதருடைய வாழ்க்கையில பலவிதமான பலவீனங்கள், சுகவீனங்கள். ஆண்டவர் அவருக்கு ஒரு ஜீவனை கொடுத்து பல முறை அவருக்கு சோர்வுகள் வந்த போதெல்லாம் காப்பாற்றி இந்த தேசத்திற்கும் சபைகளுக்கும் பரிசுத்த வார்த்தைகளை கொண்டு செல்ல தன்னுடைய தூதர்களை அனுப்பி வைத்து பாதுகாத்து ஊழியத்தை நிறைவேற்றினார். அருமையான மோசஸ் ராஜசேகர் அண்ணனுடைய லைஃப்பில் பல முறை அவருடைய ரத்தம் மாற்றப்பட்டது. எதற்காக அவருடைய ஜீவனை கர்த்தர் வைத்திருந்தார்? இன்னைக்கு அநேக ஜனங்கள் அவருடைய பாடல்களை கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாக பாடுவதற்காக உன் வழிகள்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தன்னுடைய தூதர்களை கட்டளையிடுவார் என்ற வார்த்தை பிரகாரமாய் கர்த்தர் இரக்கம் பாராட்டினார்.
அவருடைய பாடல்கள் அநேகருக்கு இன்றைக்கும் பூஸ்டப்பாக இருக்கிறது. பாருங்க, எனக்கு பிரியமானவர்களே, ஒரு ஆர்சியில் ஒரு ஃபாதராக இருந்த பெர்க்மன்ஸ் அப்பாவை தம்முடைய தூதர்களை கொண்டு வார்த்தையை கொடுத்து, கிருபையை கொடுத்து, ரட்சிப்பை கொடுத்து, இன்னைக்கு பைபிளுக்கு அடுத்ததாக பெர்க்மன்ஸ் அப்பாவுடைய அந்த ஜெபத்தோட ஜெயகீதங்கள் பாடல் புத்தகம் வச்சிருக்கிறோமே, அவருக்கு அந்த கிருபையை கர்த்தர் கொடுத்த நோக்கம் என்ன? அவருடைய ஆசீர்வாதங்கள் உண்டாகுவதற்காக. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய தினத்தில் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். பல நேரங்களில் எனக்கு சோர்வுகள் வந்தது. என்னுடைய சரீரத்தில் low sugar, low B P, pulse twenty five தான். After food sugar twenty two twenty three தான். பிபி ஃபிஃப்டி தேர்ட்டி தான். இந்த கண்டிஷனில் என் பாடி எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். அந்த சூழ்நிலை தம்முடைய தூதர்களை அனுப்பி வைத்து இந்த நாளளவும் அவருடைய நாமத்திற்காக, அவருடைய ராஜ்யத்திற்காக ஓடும்படியாக அநேக ஜனங்களை கிறிஸ்துவுக்கு நேராக நடத்துவதற்காக உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் கர்த்தர் இறக்கப்பட்டிருக்கிறார். எங்கே வழிகள் எல்லாம் நாம் அவருடைய வழியில் இருக்கும் வரைக்கும் நமக்கு பாதுகாப்பு. பாருங்க, சகேயு கர்த்தருடைய வழியில இருந்ததுனால இயேசுவே இறங்கி வருகிறார், அப்பாவே இறங்கி வர்றார். இறங்கி வந்துட்டு அண்ணாந்து பார்க்குறார். சகேயு வாப்பா, நான் உன்னை பார்க்குறேன், சீக்கிரம் வாப்பா. இந்த வார்த்தை கேட்ட உடனே சகேயு சந்தோஷமே இறங்கி வர்றார். அந்த குடும்பத்துக்கு ஒரு ரட்சிப்பு வந்தது, அந்த குடும்பத்துக்கு ஒரு ஒரு பாதுகாப்பு கிடைத்தது. எனக்கு பிரியமானவர்களே, உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்கள் கட்டளையிடுவார் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் நாம் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? ஜெபிக்கலாமா? பரிசுத்த அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே நீர் அற்புதங்களை செய்யும். உன் வழிகள்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்கள் கட்டளையிடுவார் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இரக்கம் பாராட்டும். பெரிய கரஞ்சி நன்மையால் நிரப்பும். இயேசு பிதாவே, ஆமென்.